அன்னைக்கு சரியா மணி ராத்திரி 1 இருக்கும். Delhi cantonment ஏரியா சுத்தி அடர்ந்த காடுகள். ஒரு அழகான பெண் அந்த ரோட்டுல வேகமா வர கார் கிட்ட லிஃப்ட் கேக்குறாங்க. என்ன பொண்ணு தனியா நிக்குதே, உதவி செய்வோன்னு கார் டிரைவரும் லிஃப்ட் கொடுக்குறாரு அந்த பொண்ணுக்கு.
இந்த ஒரு தவறான லிஃப்ட்னால அவர் கார் பின்னாடியே எப்பவுமே அந்த பொண்ணு உட்காந்து அவரை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு, துரத்திக்கிட்டு இருக்கு. என்னம்மா பேய் கதை விடுறியான்னு கேக்குறீங்களா? அட இது நிஜங்க. Delhi cantonment ஏரியா மிஸ்ட்ரின்ட்டு நீங்களே கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. Delhi cantonment the most haunted பிளேஸ்ன்னு வரும். இந்த Delhi cantonment ஹாண்டட் ரோடை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டெல்லியில ரொம்ப முக்கியமான பகுதி தான் இந்த கண்டோன்மெண்ட் ஏரியா. இங்க நடக்கிற அமானுஷ கதைகளெல்லாம் கேட்கும் பொழுது இதெல்லாம் உண்மையா கட்டுக்கதையா அப்படின்னு யோசிச்சு பயமாவும் ஆச்சரியமாவும் இருக்கு. சரி, அப்படி இந்த Delhi cantonment ரோட்ல என்னதான் நடக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்கன்னு பார்ப்போமா? இவங்க சொல்ற எல்லா விஷயங்களும் ராத்திரி 1 மணில இருந்து காலையில 3 மணிக்குள்ளதான் நடக்குதுன்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல ஒரு காரோ பைக்கோ ஆட்டோவோ அந்த கண்டோன்மெண்ட் ஏரியா பக்கம் வந்ததுன்னா அங்க ரொம்பவே அழகான பொண்ணு white saree கட்டிட்டு இந்த வண்டியில லிஃப்ட் கேட்பாங்களாம். அப்படி லிஃப்ட் கொடுக்கும் பட்சத்துல கார்ல ஏறி அமைதியா உட்காந்துட்டு அந்த டிரைவர் கிட்ட மெதுவா பேச்ச ஆரம்பிப்பாங்களாம். அவங்க கேட்கிற கேள்வி எல்லாமே அந்த டிரைவரை பத்தின பர்சனல் கேள்வியா தான் இருக்குமா. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஒருவேளை உங்க பொண்டாட்டி இறந்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? வேறொரு திருமணம் செஞ்சுப்பீங்களா? அப்படிங்கிற பர்சனல் கொஸ்டினா கேட்பாங்களாம். அந்த பெண் பேசுறதும் ரொம்ப இன்வைட்டிங்கா தான் இருக்குமா. அதை பார்த்து ஏதோ ஒரு ஆண் மயங்கி, இல்லை இல்லை எனக்கு பொண்டாட்டிலாம் இல்லை, இல்லைன்னா வந்துட்டு என் பொண்டாட்டியை விட்டுட்டு கூட நான் வந்துடுவேன் அப்படின்னு ஃப்ளர்ட் பண்ண ஆரம்பிச்சானா அங்கேயே அவன் கதை முடிஞ்சுது. அதாவது இன்ஜினை ஸ்டாப் பண்ணி விட்டுருமா, ஏசியை ரொம்ப சில்லுன்னு ஆக்கி விட்டுருமா, அந்த பொண்ணும் சட்டுன்னு வண்டியில இருந்து காணா போயிடுமா, ஒருத்தரை மூச்சு திணற வைக்கிற அளவுக்கு பயமுறுத்துமா. இது இல்லாம வாழ்க்கை பூரா அந்த ஆளை தொடர்ந்து வந்து பயமுறுத்துமா. இந்த பிரச்சனையே வேணாப்பா, நான் அந்த மாதிரி ஒரு பொண்ணை கண்டோன்மெண்ட் ஏரியால பார்த்தா கூட நான் லிஃப்ட் கொடுக்க மாட்டேன், காரை நிறுத்தவே மாட்டேன், வேகமா ஓட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னாலும் உங்க பின்னாடியே அந்த பொண்ணு ஓடி வருமா. எந்த அளவு வேகம்னா உங்க காரு ஒரு 60-70 கிலோமீட்டர் போகுதுன்னா அந்த வேகத்தை பிடிக்கிற அளவுக்கு வேகமா ஓடி வருமா, காருக்கு ஈக்குவலா பறந்து வருமா. எல்லாமே Delhi cantonment ஏரியால தனியா டிராவல் பண்ண டிராவலர் சொன்ன விஷயம்தான். சரி, இப்படி ஒரு அமானுஷம் இருக்குன்னா அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கணும் இல்லையா? இந்த பொண்ணு ஆவியா அலையிறதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட கதை சொல்லப்படுது. அதுல ரொம்ப பரவலா நம்பக்கூடிய ஒரு கதைன்னு பாத்தீங்கன்னா, இந்த பொண்ணுக்கு தான் காதலிச்ச பையனோடைய கல்யாணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க. கல்யாணம் நடக்க போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல இருந்த அந்த பொண்ணுக்கு தன்னோட கனவெல்லாம் நொறுங்கி போற மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அன்னைக்கு ராத்திரி ரிசப்ஷனுக்கு அழகா கிளம்பி Delhi cantonment ஏரியால டிராவல் பண்ணி வராங்க அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பாவோட. அப்போ எதிர்பாரா விதமா எதிர்க்க வந்த காரு இவங்க காரை இடிச்சு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துருது. அம்மா அப்பா ஸ்பாட்லயே இறந்துடுறாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு சின்ன காயங்களோட உயிர் பொழைச்சிடுறாங்க. உயிர் பொழைச்ச பொண்ணு காயங்களோட லிஃப்ட் கேட்டு நிற்கும் பொழுது அந்த சைடா குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்த ஒரு இந்த பொண்ணை இடிச்சு தள்ளிட்டு போயிடுறாரு. இதனால அந்த பொண்ணும் உயிரிழக்குது.
இதை தொடர்ந்து அந்த பெண் அதே இடத்துல ஆவியா அலையிறதாவும், தான் காதலிச்ச பையனை திருமணம் பண்ண முடியாத சோகத்திலையும், கடைசியா ஒரு வாய்ப்பு இருந்தும் அது நடக்க முடியாம கார் வந்து இடிச்சு இறந்ததாலையும், அது மட்டும் இல்லாம அந்த பையனுக்கு வேற ஒரு பொண்ணோட திருமணம் நடந்து முடிஞ்சதாலையும் விரக்தியிலையும் வெறுப்புலையும் இந்த பகுதியில போற வர எல்லா ஆண்களோட காரையும் நிறுத்தி லிஃப்ட் கேட்டு அவங்க உண்மையானவங்களான்னு செக் பண்ணுமா. ஒருவேளை நீங்க இந்த delhi cantonment ஏரியால டிராவல் பண்ணி இந்த பொண்ணை பார்த்துட்டீங்கன்னா, லிஃப்ட்டும் கொடுத்துட்டீங்கன்னா, அந்த பொண்ணுக்கிட்ட உங்க ஒய்ஃபுக்கோ இல்லை கேர்ள் ஃப்ரெண்டுக்கோ நேர்மை இல்லாதனமா நடக்கிற மாதிரி காட்டிக்காதீங்க. நீங்க நேர்மையா இருக்கீங்க உங்க ரிலேஷன்ஷிப்ல அப்படின்னு தெரிஞ்சா அந்த பொண்ணே அங்கிருந்து மறைஞ்சு போயிடுமா. அதோட உங்களை எந்த விதமான தொல்லையும் பண்ணாதான். இந்த கதையெல்லாம் நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்டா எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. அதே நேரத்துக்கு அந்த delhi cantonment ஏரியால தனியா நீங்க டிராவல் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய நோ. எனக்கு நாய் பயமும் இருக்கு, பேய் பயமும் இருக்கு. ஆனா இந்த ஆவியா அலையிற பெண் ஆண்களை குறி வைக்கிறதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்புறேன். சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, அந்த delhi cantonment ஏரியால தனியா நீங்க டிராவல் பண்ண ரெடியா இருக்கீங்களா? அதுவும் நைட்டு 1 மணில இருந்து 3 மணிக்குள்ள. இப்படி போற பட்சத்துல ஒருவேளை அந்த பொண்ணை பார்க்க முடிஞ்சா ஃபோட்டோ எடுத்து வைங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீடியோவில் கொடுத்த டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வச்சு அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கோங்க. இது உண்மையா இல்லை கட்டுக்கதையா, இல்லைன்னா வந்துட்டு நிறைய கதைகள் இதை பற்றி கேட்டதுனால நம்மளுக்கே மனசுல தோன்ற ஒரு பீதியா இல்லை ஹாலுசினேஷனா? நீங்கள் அந்த delhi cantonment ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போயிருக்கீங்களா? உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுங்க.
இல்ல.
இந்த வீடியோவை பார்த்துட்டு நான் ஒரு த்ரில்லிங் டிரைவ் போக போகிறேன் அப்படின்ட்டு இந்த இடத்துக்கு எத்தனை பேர் கிளம்ப போறீங்க அப்படின்னும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. ஒரு நல்ல வீடியோவோட ரியல் லைஃப் ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ண திரும்பவும் வரேன். இந்த கண்டென்ட் என்ஜாய் பண்ணீங்கன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. திரும்பவும் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய்.